Sir பேசுகிறேன். 5 நாள் வந்து ஷூட்டிங் வெரி பிஸி. 5 லாங்குவேஜில் Tamil, Hindi, Malayalam, Kannada and Telugu, 5 லாங்குவேஜஸில் 5 days working. மீதி 2 நாள் வந்து entertainment. entertainment னா என்னென்னா ஃபேமிலிக்கு 2 நாள், ஒரு வாரம் ஃபேமிலி, ஒரு வாரம் வீக்லி வீக்லி மாறும். இந்த மாதிரி மாறும்போது இந்த entertainment இந்த people, these are my fans, they are working from Canara Bank. Logo காமிங்க. Canara, one of the largest bank in India. பெரிய bank. எங்கள் நிறைய எங்கள் அங்கிள்ஸ் ரிலேட்டிவ்ஸ் எல்லாம் இந்த பேங்கில் ஒரு 40 வருஷம் 50 வருஷம் சர்வீஸ் பண்ணியிருக்காங்க. பெரிய லைஃப் ஸ்டைல் கொடுத்துருக்குது. இப்போ முதல்லலாம் 2000 பிஃபோர் வந்து கவர்மெண்ட் பேங்க்கில் ஒரு அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணோம்னா நம்ம பிஆர்என் கியூ, ஒரு அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணுறதுக்கு கியூ. இப்போ அக்கௌண்ட்டு இந்த யங் ஜென்ரேஷன், புது ஜென்ரேஷன் வந்தவுடனே உங்களுக்கு வீடு தேடி அக்கௌண்ட்டு, ஏகப்பட்ட லோன்ஸு, கம்மி இன்ட்ரெஸ்ட்டில் ஏகப்பட்ட லோன்ஸு. என்னென்ன லோன்ஸு? குண்டூசிலேருந்து கம்ப்யூட்டர் வரலையும், வீடுலேருந்து லேண்டு வரலையும் எல்லா லோன்ஸும் இவங்க ப்ரொவைட் பண்ணுவாங்க. ரொம்ப அட்டகாசமாக இருக்குது. தம்பி சவுண்டு கம்மி பண்ண சொல்கிறான்.
பாட்டு கட்டு.
ஸோ இந்த மாதிரி ஒரு யூனிஃபார்ம், ஒரு இன்டர்நேஷ்னல் ஸ்டாண்டர்டு நம்ம canara_bank ஆனதுக்கு எனக்கு ஹாப்பியாக இருக்குது.
பாட்டு பாட்டு பாட்டு.
எல்லாம் யூனிஃபார்ம்ஸு, எஜுகேஷன், அடுத்த தலைமுறை இதை குளோபலைஸ்டு கொண்டு போகிறதுக்கு இவங்கெல்லாம் it's a pillar of the bank. Okay madam, என்ன லோன் நீங்கள் எந்த டிவிஷன்? ஹெச்ஆர். நீங்கள் பிரான்ச் மேனேஜர். நீங்கள் ஏன் யூனிஃபார்ம் இல்லையா? ஓ, கொடுத்தது அவ்வளோதானா? பேங்க்லேயும் கொஞ்சமா உங்களுக்கு என்ன டிவிஷன்? இல்லை, 40-50 பிரான்ச் வச்சுங்களா? நீ சர்க்கிள் ரீஜனல் ஹெட் ஆஃபீஸ். நீங்கள் பிரான்ச், நீங்கள் யூனிஃபார்ம் எல்லாம் பிரான்ச்சு ஆஃபீஸ். ஒரு 40-50 பிரான்ச்சை இவங்கெல்லாம் ரன் பண்ணுறாங்க. ஸோ இவங்களுக்கெல்லாம் ஒரு சீஃப் சீப் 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 சீப்பாக இருப்பாங்க. அவங்கெல்லாம் வரல வரல இல்லை, உங்களுக்கெல்லாம் எல்லாம் சீனியர் மேனேஜர் நிறையா இருப்பாங்க. So frequently it's a friendly bank. Okay, government bank, friendly bank. நிறைய இப்போ எவ்வளோ turn over, annual turn over எவ்வளோ? உங்கள் பேங்கோட ஆனுவல் டேர்ன் ஓவர் தெரியுமா? யாருக்குமே தெரியாது. மினிமம் $2 பில்லியன் இருக்கும். அதாவது மினிமம் நான் சொல்கிறேன் 2 லட்சம் கோடி. மேக்ஸிமம் பர் இயராக பர் மந்த்தாக தெரியாது, பர் மந்த்து கூட இருக்கலாம். ஒரு 2 லட்சம் கோடி 5 லட்சம் கோடி டேர்ன் ஓவர் பண்ணக்கூடிய கார்ப்பரேட் பேங்கோட பில்லர்ஸ் இவங்கெல்லாம். Thank you. Cinema பற்றி ஏதாவது பேசுவீங்களா? யாரெல்லாம் கோட்டு படம் பார்த்தா? Very good. அப்புறம்.